ஓசூரில் தனியார் குழந்தைகள் காப்பகத்தில் தங்கி படித்து வந்த ஒன்பது வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பள்ளி தாளாளரும் காப்பக உரிமையாளரும் சாம் கணேஷ் என்பவர் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். சிறுமியின் பெற்றோருக்கு பணம் கொடுத்து குற்றத்தை மறைக்க முயன்றதாக சாம் கணேஷின் மனைவி உட்பட நான்கு பேரையும் போலீசார் போக்சோவில் கைது செய்தனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சத்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் சத்யா, இதுகுறித்த விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மத்திகிரி பகுதியில் இயங்கி வரும் ஒரு ஆதரவற்றோர் காப்பகத்தில் முப்பத்தி மூன்று ஆதரவற்ற மாணவ மாணவியர்கள் தங்கி படித்து வருகின்றனர். இந்த காப்பகத்தில் தேன்கனிக்கோட்டை தாலுகா பகுதியைச் சேர்ந்த தந்தையை இழந்த ஒன்பது வயதுடைய மாணவி தங்கி நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த மாணவிக்கு உடலில் ரத்தப்போக்கு ஏற்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் போயுள்ளது. இது குறித்து அங்கிருந்த ஆசிரியர்கள் மாணவியின் தாய்க்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து காப்பகத்திற்கு சென்ற மாணவியின் தாய் அவரை ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவர்களிடம் பரிசோதித்துள்ளார். அப்பொழுது அந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவியின் தாய் காப்பகத்திற்கு சென்று காப்பகத்தின் தாளாளரான அறுபத்தி மூன்று வயது ஷியாம் கணேஷ் என்பவரிடம் கடுமையாக வாக்குவாதம் செய்துள்ளார். இந்த பிரச்சனையில் மேலும் சிலர் சேர்ந்து சமாதானமாக போக வேண்டும் என மாணவியின் தாயாரிடம் பேசி கட்ட பஞ்சாயத்தும் செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மாணவியின் தாய் இந்த சம்பவம் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு குழுவிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அவர்கள் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதை உறுதி செய்த பின் இதுகுறித்து ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செய்த காப்பகத்தின் தாளாளர் ஷாம் கணேசை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். இந்த வழக்கில் இந்த சம்பவத்தை யாருக்கும் தெரியாமல் உண்மையை மறைத்து கட்ட பஞ்சாயத்து செய்த குற்றத்திற்காக காப்பக காப்பகத்தின் தாளாளர் ஷாம் கணேசின் மனைவி அறுபத்தி ஓரு வயதான ஜோஸ்பின், காப்பகத்தின் ஆசிரியை முப்பத்தி ஆறு வயதான இந்திரா மற்றும் அறுபத்தி மூன்று வயதான செல்வராஜ், முப்பத்தி ஏழு வயதான நாதமுரளி ஆகிய நான்கு பேரையும் மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். மேலும் அந்த காப்பகத்தில் மொத்தம் முப்பத்தி மூன்று மாணவ மாணவியர் தங்கி படித்து வந்த நிலையில் அவர்களை போலீசார் மற்றும் அதிகாரிகள் கிருஷ்ணகிரி பகுதியில் உள்ள வேறு காப்பகத்திற்கு அனுப்பி தங்க வைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.